வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். கரூர் மட்டும் ஏன் இப்படி நடந்தது? விஜயின் கேள்விக்கு செந்தில் பாலாஜியின் விளக்கம். வாங்க வீடியோவை முழுமாக காணலாம். அதாவது கரூர் வேலுச்சாமிபுரத்தில் நடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தான் நடந்த பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தான் அக்கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் பேசினாராம். அப்போது கூடிய கூட்டத்தில் நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்ததாகவும் 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சிகிச்சை பெற்றவர்களெல்லாம் சிலர் வீடு திரும்பி உள்ளார்கள், சிலர் இன்னும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இதுவரை தமிழ்நாடு அரசியல் நடக்காத ஒரு சம்பவம் தான் இந்த கரூர் சம்பவம். ஒட்டுமொத்த தமிழகத்தையே உலுக்கி வரும் செய்தியாக பார்க்கப்படுகிறதா. அதாவது இது மக்கள் மத்தியில் ஒரு பெரும் அதிர்ச்சியெல்லாம் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாகத்தான் தமிழக வெற்றி கழகத்தை கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்கள். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் ரூபாய் 10 லட்சம், 10 லட்சம், அது மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ரூபாய் 20 லட்சம் மற்றும் பிரதமர் மோடி ரூபாய் 2 லட்சம் அறிவித்திருந்தாராம். இந்த சூழலில்தான் கரூர் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதில் பல்வேறு சந்தேகங்கள் எல்லாம் உள்ள என தவெக தரப்பிலெல்லாம் குற்றச்சாட்டுகள் எல்லாம் அடுக்கடுக்காக வைத்துள்ளார்கள். அதனைத் தொடர்ந்துதான் சம்பவத்திற்கு பின்னரே நேற்று செய்தியாளர் சந்தித்த அதாவது தவெக தலைவர் விஜயும் இதுவரை 4-5 மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்திருக்கிறோம், எப்படி கரூர் மட்டும் இப்படி ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது என்று கேள்வி ஒன்றை எழுப்பியிருந்தாராம். இந்த நிலையில்தான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் செய்தியாளர் சந்தித்து இச்சம்பவம் தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்துள்ளார். அவரிடம் கரூரில் மட்டும் இந்த சம்பவம் நடந்தது ஏன், கூட்டத்தில் செருப்பு வீசப்பட்டது, ஆம்புலன்ஸ் குற்றச்சாட்டு தொடர்பான கேள்விகள் எல்லாம் உள்ளிட்ட பல கேள்விகள் அவரிடம் கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள், கரூரில் நடந்த சம்பவம் யாராலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு துயரச் சம்பவம். இனி இதுபோன்ற சம்பவம் எங்கேயும் நடைபெறக்கூடாது. இந்த சம்பவத்தை அரசியலாக பார்க்க விரும்பவில்லை. வரும் நாட்களில் இதுபோன்று நடக்கக்கூடாது என்றுதான் நாங்கள் கருதுகிறோம் என்று அவர் கூறியிருந்தாராம். கரூர் மட்டும் ஏன் இப்படி நடந்த குற்றச்சாட்டுகிறார்? இது ஒருவர் தினமும் பைக்கில் செல்கிறேன், இன்று மட்டும் ஏன் விமந்து நடந்து என்று கேட்பது போல உள்ளதா? அதாவது 25 பேர் கூட்டத்திற்கு வந்துள்ளார்கள். அவர்களுக்கு ஒரு தண்ணீர் பாட்டில் அங்கு இருந்தால் கூட ஒரு பிஸ்கட் பாக்கெட் இருந்ததா? கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்கள் மக்களை கவனித்துக் கொள்ள, அதேபோல் செருப்பு வீசியது குறித்து பல தவறான தகவல்கள் எல்லாம் பரவி வருகிறார்கள். என்னை குறித்து பேசுவதற்கு முன்பாகவே இது நடந்துள்ளதா? இவ்வாறு கூறிய செந்தில் பாலாஜி அவர்கள் செருப்பு வீசிய நேரம் அவர் தன்னை பற்றிய பேசிய நேரத்தின் இடைவெளியும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விஷயத்தை பார்க்கையில்தான் விஜய் கேட்கும் கேள்வி என்னவென்றால், கரூர் மட்டும் ஏன் இப்படி நடந்திருக்குது என்ற கேள்விக்கு செந்தில் பாலாஜி, அதாவது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் சரியான விளக்கம் ஒன்றை கொடுத்துள்ளதாக செய்திகள் பார்க்கப்பட்டு வருகிறதா. அது மட்டுமின்றி கரூர் நடந்த இந்த சம்பவம் தான் தமிழக மக்களிடையே ஒரு உலுக்கி போட்ட மிக துயரச் சம்பவமாகவும் இதை பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில்தான் இதை கண்டிப்பாக, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்கள் இந்த தலைமை ஒரு தனி விசாரணை அமைக்கப்பட்டு இதற்கான கண்டிப்பாக தீர்வுகள் காணப்படும் என்ற நிலையில்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிடப்பட்டுள்ளார். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.